சிறுபான்மையின மக்களுக்கு அதிமுக அரசு எப்போதும் ஆதரவாக செயல்படும் என்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் அதிமுக அம்மா அணி சார்பாக இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர் நிலோஃபர் கபில், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா, மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை மற்றும் இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் உட்பட பல பேர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவால் தொடங்கப்பட்ட அதிமுக சார்பிலான இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி 21வது ஆண்டை எட்டியுள்ளதாக தெரிவித்தார்.
சிறுபான்மை மக்களின் வழிகாட்டு உரிமையையும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் மாண்புமிகு அம்மா அவர்களின் வழியில் நடக்கும் இந்த ஆட்சியில் எந்த பங்கும் வராமல் உறுதியாக பாதுகாக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறுபான்மை மற்றும் அனைத்து தரப்பு மக்களின் நல்வாழ்வுக்கும் மாண்புமிகு அம்மாவின் அரசு என்றும் துணை நிற்கும். உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நல்லாள் வாழ்த்துக்களையும் அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதேபோல் சென்னை எழும்பூரில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி சார்பில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், மதுசூதனன் மற்றும் தமாக தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய பன்னீர்செல்வம், குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் வகுத்து தந்த பாதையிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் கடைபிடித்த மத நல்லிணக்கத்தை, சிறுபான்மையினர் மீது மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய அக்கறையை, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய அன்பை, பாசத்தை கொஞ்சம் கூட குறையாமல் மாண்புமிகு அம்மா அவர்கள் வழியில் செயல்படுகின்ற நாங்கள் காட்டுவோம். இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு, சிறுபான்மையின் சமுதாய மக்களுக்கு நாங்கள் என்றும் பாதுகாப்பாக இருப்போம், பக்கபலமாக இருப்போம் என்று இந்த இனிய இஃப்தார் நாளில் உறுதியை கூறிக்கொண்டு இஸ்லாமிய பெருமக்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய தமாக தலைவர் ஜி.கே.
தொடருமேயானால் தமிழகத்துடைய வளர்ச்சி பற்றியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் யாரும் குறை சொல்ல முடியாது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
வாசன், முதலமைச்சர் பதவியில் ஓ பன்னீர்செல்வம் இருந்திருந்தால் யாரும் குறை சொல்ல முடியாதபடி ஆட்சி இருந்திருக்கும் என்று தெரிவித்தார்.
மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு அன்றிருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான முடிவை எடுத்தது. அதன் அடிப்படையிலே ஓ.பி.எஸ் அவர்களது தலைமையிலான கட்சியும் ஆட்சியும் நடைபெற்றது. இன்று அந்த நிலை தொடருமேயானால் தமிழகத்துடைய வளர்ச்சி பற்றியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் யாரும் குறை சொல்ல முடியாது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.